நான் சொல்ல போற இந்த ரெண்டு ரீசன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட், நம்ம நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு டவுட் இருக்கும். குழந்தைக்கு காலையில எந்திரிச்சதுமே பார்த்தோம்னா கண்ணு ரெண்டும் ஒட்டிக்கிட்டு இருக்கு, கண்ணு கிட்ட பீழ மாதிரி அழுக்கு ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு, ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சு விட்டாதான் கண்ணை திறந்து பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அப்பப்ப ஒரு பக்கம் கண்ணீர் மட்டும் கொஞ்சம் கண்ணு மட்டும் கண்ணீர் வந்துகிட்டே இருக்கு. இது ஏதாவது ப்ராப்ளமா? ஆக்சுவலி இதை கண்டு பயப்பட வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப normal first six seven months வரைக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே கண்ணீர் உற்பத்தி ஆகி மூக்கு கடியில ஒரு குழாய் வழியா பின்புற வாயை சென்றடையும். சோ இதனாலதான் நமக்கெல்லாம் ஐ டிராப்ஸ் போடும்பொழுது வாய் சில நேரம் கசக்குது. சோ இந்த பேசேஜ் வந்து குழந்தைகளுக்கு குறுகலாவும் அதிகமா வளைந்தும் காணப்படும். ஒரு குறுகலான குழாய் வழியா ஏதாவது போச்சுன்னா பிளாக் ஆயிக்கிறது நார்மல் தானே. அந்த மாதிரி தான் கண்ணீர் பிளாக் ஆயிக்கும். ஒழுங்கா டிரைனேஜ் ஆகாம கண்ணீர் பிளாக் ஆயிக்கும். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு இந்த நேசல் பிரிட்ஜ் ஒழுங்கா ஃபார்ம் ஆயிருக்காது. அவங்களுக்கு அது தட்டையா இருக்கும். பொதுவா நிறைய குழந்தைங்களுக்கு அது பிளாட் நோஸா இருக்கும். சோ அதனாலதான் கண்ணீர் அப்பப்ப பொங்குது. அப்ப இதுக்கான தீர்வு என்ன? ஐ மசாஜ். நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, மூக்கை எடுத்து